இருக்கிறார். தேவனை துதிக்க துதிக்க நம்முடைய வாழ்க்கையிலே அவர் அதிசயங்களை செய்கிறவராய் இருக்கிறார். கொஞ்ச நேரம் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி மனதார அவரை துதிப்போம். ஹல்லேலூயா. அவருக்கு நன்றி சொல்லுவோம். நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய தனிப்பட்ட ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் பெரிய காரியங்களை செய்ய போறார். ஆண்டவர் சொல்றாரு, அது ரெண்டு பேர் மாத்திரம் சொன்னாங்களா? என்ன சொன்னாங்களா? போய் சுதந்திரத்துக் கொள்ளுவோம். ஒண்ணுமே கிடையாது. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு அகன்று போயிற்று. அல்லேலூயா சொல்லுவோமா? கர்த்தர் நம் வலது பக்கத்தில் நமக்கு நிழலாக இருக்கிறார். அந்த நம்பிக்கையோடு நம்ம பாடும்பொழுதுதான், நம்ம ஆராதிக்கும் போது ஒரு பெரிய விடுதலையோடு நம்ம கடந்து போவோம். ஏன் சில பேர் வாழ்க்கையில சர்ச்சைக்கு வந்தால் கூட விடுதலை இல்லை தெரியுமா? அந்த விசுவாசத்தோடு கூட ஆராதிக்கும் போது தான் ஒரு பெரிய விடுதலை இருக்குது. நம்ம வாழ்க்கையில சொல்லுறோம், அதாவது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஸ்திரீ வஸ்திரத்தின் தொட்ட பொழுது அவ்வளோதான், ஒரே வரியில முடிச்சிடுவோம். இல்லையா சொல்லுவோமா? ஆனால் அந்த 12 வருஷமா அவ பட்ட பாடுகள், வேதனைகள், போராட்டங்கள். ஆனால் அவளுக்கு ஒரே ஒரு நம்பிக்கை என்ன தெரியுமா? இயேசு குறித்து கேள்விப்பட்டான். அவ கேள்விப்பட்டவளுக்கே உடனே அற்புதம் செய்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இத்தனை வருஷமா இருக்கிறாரு, நமக்கு அற்புதம் செய்யாமல் இருப்பாரா? செய்வாரா? செய்ய மாட்டாரா? செய்வார். அதனால ஆலயத்துக்குள்ள வரும்போது ஒரு சந்தோஷம் வரணும். நான் சொல்லி நீங்கள் கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்கன்னு சொன்னால் அதில் ஒரு மேன்மை இல்லை. நீங்களாகவே கைத்தட்டி ஆர்ப்பரிக்கும் போது, அப்படி தட்டிக்கினே நீங்கள் அந்நிய பாஷையில் பேசி ஆர்ப்பரிக்கும் போது, நீங்கள் போகும்போது உங்கள் வீட்டில் இருக்கிற சத்துருக்களின் கிரியைகள் அழிந்து போகும். உங்களை பலவீனப்படுத்துகிற ஆவிகளை கர்த்தர் நிர்மூலமாக்குவார். உனக்கு குறைவு உண்டாக்குகிற ஆவிகளை கர்த்தர் அடித்து நொறுக்கி சாம்பலாக்குவார். ஹல்லேலூயா. இந்த அபிஷேகத்தோடு வல்லமையோட போகணும். சபைக்கு வர சும்மா இல்லை. சும்மா வந்தேன் போனேன், 4 பேரும் பேர் நானும் பாடினேன் ஆராய்ச்சி, அப்படி இல்லை. இன்றைக்கு நான் ஒரு அற்புதங்களை எதிர்பார்க்கிறேன். கர்த்தர் என்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். என்னை கொண்டு எரிகோ கோட்டைகளை கர்த்தர் உடைக்க போகிறார். செங்கடலை பிளக்க போகிறார். அந்த மோசேவா நான் மாற போறேன். ஹல்லேலூயா. யாரெல்லாம் வாயை திறந்து கர்த்தரை துதிக்கிறீங்களோ கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்ய போறார். நான் திரும்ப சொல்ல தீர்க்க தரிசனமா சொல்றேன், அந்த 2 பேருக்குள்ள இருந்த விசுவாசம் தான் மற்றவங்கள துர்ச்செய்தி பரப்பினார்கள். ஆனா இவங்க மட்டும் தைரியமா சொன்னாங்க, அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, அவன்கிட்ட நிழல் போயிடுச்சு, நம்மளோட கூட கர்த்தர் நிழலா வருகிறார். மேக ஸ்தம்பமா அக்னி ஸ்தம்பமா வராரு. எப்பேற்பட்ட காரியமா இருந்தாலும் சரி, நிச்சயமா ஜெயமாய் கர்த்தர் நமக்கு முடிப்பார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதனால தான் இப்போ ஆராதிக்க வந்திருக்கிறோம். ஆராதனை சும்மா கிடையாது. கொஞ்சம் பேரா 10 பேராக இருந்தால் கூட சரி, நம்ம ஆராதிக்கிற ஆராதனையில பரலோகம் அசையணும்.
ஆண்டவரே அசையணும். என்னடா பயங்கரமா ஆராதிக்கிறாங்களே, முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு. நம்ம நேற்று காரியம் அதெல்லாம் மறந்துடுவோம். வருவதற்கு முன்பாக நடந்த காரியத்தை கூட மறந்துடுவோம். இங்கே நான் வந்திருக்கிறேன், இயேசுவை போல நான் மாற போறேன். ஒரு அபிஷேகம் எனக்குள்ள வரப்போகிறது. ஒரு கர்த்தருக்கு சொந்த வல்லமை எனக்குள்ள இறங்க போகிறது. கர்த்தர் என்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆராதிக்க வந்தோம்.
அன்பு கூற வந்தோம் யெகோவா தேவனையே.
ஆமென், ஆமென்.
துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர் இயேசுவையே. ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே. துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர் இயேசுவையே.
நீங்க தான் பாடணும். அலங்கார வாசலாலே
பிரவேசிக்க வந்திருக்கிறோம்.
நான் ஒவ்வொருத்தரை பார்க்கிறேன்.
தேவ வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்திருக்கிறோம்.
ஆமென்.
அலங்கார வாசலாலே பிரவேசிக்க வந்திருக்கிறோம். தேவ வீட்டின் நன்மையாலே நிரம்பிட வந்திருக்கிறோம்.
ஆராதிக்க வந்தோம்
அன்பு கூற வந்தோம்,
யெகோவா தேவனையே.
துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம்,
தூயவர் இயேசுவையே.
ஆராதிக்க வந்தோம், அன்பு கூற வந்தோம், யெகோவா தேவனையே.
ஆமென்.
துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர் இயேசுவையே.
ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தன்.
தந்திடுதே.
சத்தமா சத்தமா.
ஆலயம் செல்லுவதே அது மகிழ்ச்சியை தந்திடுதே.
என் சபை தனிலே உம்மை துதித்திடவே.
கிருபையும் கிடைத்திடவே.
துதிப்பு சாதாரண காரியம், கிருபை தான் துதிக்க முடியும்.
உடனே உம்மை தொழுதிடவே கிருபையும் கிடைத்திடவே.
ஹல்லேலூயா. ஆராதிக்க வந்தோம். கைத்தட்டி உற்சாகமா. ரிப சந்தர போதன மலகதனமா. ஆமென், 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 ஆமென்.
துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம்,
தூயவர் இயேசுவையே. திரும்ப சொல்லுவோமா? ஆராதிக்க வந்தோம்
அன்பு கூற வந்தோம்,
யெகோவா தேவனையே.
துதித்திட வந்தோம், தொழுதிட வந்தோம், தூயவர் இயேசுவையே.
யெகோவா ஷாலோம். ஆமென்.
எஸ். ஓஹோ, யெகோவா ஷாலோம். ஆமென். யெகோவா தேவனுக்கு எதை சொல்லி பாடிடுவே? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த. ஆமென், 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 ஆமென். யெகோவா தேவனுக்கு எதை சொல்லி பாடிடுவே? கரம் தட்டி பாடிடுவேன். திரும்ப சொல்லுவோமா? யெகோவா ஷாலோம். ஆமென், ஆமென். ஓஹோ, யெகோவா ஷாலோம். ஆமென், ஆமென். எல்ரோயிக்கு அல்லேலூயா. என்னை நீரே கண்டீரையா. ஏக்கமெல்லாம், உன் ஏக்கமெல்லாம் தீர்க்க போறார். Praise the Lord. ஜீவ தண்ணீரை கர்த்தர் தரப்போகிறார் அந்த காலை வேளையில. ஹalleluya. உன் தாகமெல்லாம் தீர போகிறது. ஹalleluya. ஆமென். ஏக்கமெல்லாம் தீர்த்தீரையா. திரும்ப சொல்லுவோம், யெகோவா ஷாலோம். ஆமென். ஓஹோ, யெகோவா ஷாலோம். ஆமென். யெகோவா தேவனுக்கு யெகோவா தேவனுக்கு உனக்கு உதவி செய்ய போறார் கர்த்தர். பேசல. இந்த வாரம் உனக்கு ஒரு பெரிய உதவி இருக்கிறது. ஹalleluya. கரம் தட்டி பாடிடுவேன். எபினேசரோ நீங்க தாங்க, இம்மானுவேல் நீங்க தாங்க, மண்ணில் வந்த தேவனாக. எஸ், எஸ், ஆமென், ஆமென். உதவி செய்யும் தேவனாக உம்மை என்று பாடுவேங்க. இம்மானுவேல் நீங்க தாங்க. ஹalleluya. யெகோவா ஷாலோம். சத்தமா, சத்தமா. ஆமென். யெகோவா தேவனுக்கு எதை சொல்லி பாடிடுவேன்? ஆமென். யெகோவா தேவனுக்கு ஆமென். தூயாதி தூயவரே. எஸ், தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். பாரி எனக்கு உயிருள்ள வரையில் உம் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே. ஆமென். தூயாதி உமது புகழை நான் பாடுவேன். ஹல்லேலூயா. எஸ், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆ எஸ், உதவி செய்யுங்கப்பா ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உதவி செய்யுங்க ஆண்டவரே. எல்லா தடைகளை உடைங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகட்டும். எஸ், கரங்களை அசைத்து, நன்றாய் அசைத்து. ஹல்லேலூயா. ஓரி பாபா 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 பாபா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. அப்பாக்கு நன்றி சொல்லுங்க. இதுவரைக்கும் நம்மை நடத்தி இருக்கிறாரு, இதுவரைக்கும் நம்மை பாதுகாத்திருக்கிறாரு, இதுவரைக்கும் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறாரு. நன்றி இயேசுவே. எஸ், ஆ ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எஸ், ஹல்லேலூயா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம். ஹல்லேலூயா. எபினேசர் நீங்க தான்ப்பா. இது வரைக்கும் நடத்துறீங்க ஆண்டவரே. இந்த மூன்றாவது வாரம் வரைக்கும் நடத்தி கொண்டு வருகிறீங்கப்பா. ஆண்டவரே, உங்களுடைய பிள்ளைகள் அப்பா நாங்கள் எப்படி நடப்பது என்று சொல்லி ஆண்டவரே கலங்கி கொண்டிருக்கிறவர்களை நடத்துகிற தேவனாக இருக்கிறீர். நான் உன்னை வழிநடத்துவேன் சொல்லி இந்த வருஷத்துக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீர். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவர். ஹல்லேலூயா. ஒரே ஒரு வரி மட்டும் பாடுவோம். எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எபினேசர் நீர்தானையா, இதுவரை உதவி நீரே. எல்ரோய்
என்னையும் கண்டீரே,
எப்படி நான் நன்றி சொல்லுவேன்? எல்ரோய் என்னையும் கண்டீரே.
எப்படி நான் நன்றி சொல்லுவேன்?
நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை
மறவாமல் நினைத்தீரையா.
ஆமாண்டவரே சப்பா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் என்னை நினைத்து
இதுவரை நடத்தினீரே.
நன்றி சொல்லுவோமா? ஹல்லேலூயா. நன்றி
நன்றி ஐயா,
ஆஹா கோடி கோடி நன்றி ஐயா. ஒரு
நன்றி நன்றி ஐயா,
ஜீசஸ்.
கோடி கோடி நன்றி ஐயா.
ஒருவர் ஜெபிப்போம். Praise the Lord.